அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். காலம் நம் கையில் என்ற இந்த ஜோதிட நிகழ்ச்சி இன்றைய தினம் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நிகழ்ச்சியாக ஒளிபரப்பாகி கொண்டு இருக்கிறது. இதுவரை பெரும் ஆதரவை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. இனியும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி. அன்பர்களே, தோள்கள் நாம் கதைகளில் பல விஷயங்களில் நூல்களில் படித்திருக்கிறோம். ஒரு ஆண்மகனை வர்ணிக்கும் போது பரந்த நெஞ்சு, விரிந்த தோள் என்றெல்லாம் நாம் படிக்கின்றோம். அப்படி இருக்க வேண்டும் என்று நாமும் விரும்புகிறோம். உடற்பயிற்சி முதற்கொண்டு ஜிம் முதற்கொண்டு எல்லா இடத்துக்கும் செல்லுகின்றோம். அதாவது விரிந்த மார்பு, உயர்ந்த தோள்கள், இவையெல்லாம் மிக அழகு, நல்லது என்ற ஒரு விருப்பத்தில் நாம் இதை செய்கிறோம். இந்த பரந்த மார்பு, விரிந்த தோள், இதையெல்லாம் சாஸ்திரம் குறை கூறவில்லை, கூடாது என்று சொல்லவில்லை. அதன் பலன்களை மட்டும் சொல்லுகிறது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தோள்கள் குறுகியிருந்தால், பரந்து இல்லாமல் குறுகியிருந்தால் அவன் பணக்காரன். தோள்கள் நன்றாக விரிந்திருந்தால், பரந்த மார்பு இருந்தால் அவன் வீரன். வீரனா பணக்காரனா, இந்த இரண்டை பார்ப்பதற்கு இந்த தோள்கள். ஒரு புறம் பார்த்தால் வீரம் அவசியம், மறுபுறம் பார்த்தால் செல்வம் அவசியம். இந்த இரண்டுமே வேண்டும். இதெல்லாம் இந்த அங்கலட்சணம் காட்டாது. இப்படி இருந்தால் இப்படித்தான், அப்படி இருந்தால் அப்படித்தான். ஆக குறுகிய தோள்கள் இருந்தால் அவன் பணக்காரன் என்று சொல்கிறது. இதை நீங்கள் பின்புறத்திலிருந்து பார்த்தால் மிக நன்றாக தெரியும். அந்த விரிவு கொஞ்சம் கூட தெரியாமல் சற்று கூம்பியது போல் இருக்கும். அவர்களது நடையே சற்று கம்பீரமான நடையாக இருக்காது. அது பார்த்த மாத்திரத்திலே தெரியும். பாருங்கள், அவர்களெல்லாம் பெரும் பணக்காரர்களாக ஆவார்கள்.
விரிந்து இருந்தால் வீரன், வீரமான செயல்களுக்கு உரியவன், உழைப்புக்கு உரியவன். அன்பர்களே, இது நாள் வரை எனக்கு தெரிந்த அந்த அங்க லட்சணத்தை பற்றி சொல்லிக் கொண்டு வந்தேன். ஒரு சில விஷயங்கள் இனிமேல்தான் நீங்கள் பார்க்க பார்க்கத்தான் புரியும். அதுதான் அங்கலட்சணத்தின் அருமை. சொன்ன உடனேயே புரிந்து கொள்கின்ற அளவுக்கு இல்லை. தண்ணீரில் குதித்து கையையும் காலையும் ஆட்டினால் நீச்சல் படிக்கிறோம், சொல்வதை கேட்கிறோம். குதித்து பாருங்கள், நீச்சலாக வரும். பழக பழக வரும். அதுபோல் நீங்கள் பலரை பார்த்து பார்த்து இப்போ சொன்ன கருத்துக்களை மனதில் தேக்கி வைத்துக்கொண்டு பார்த்து பார்த்து அப்படித்தான் அறிந்து கொள்ள முடியும். இதுவரை நாம் அங்கலட்சணம் பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உயர்ந்த நோக்கமுடன் செயல்பட்டு எல்லோரிடமும் சுமூகமாக பழகி நல்ல பெயரையும் போதுமான செல்வத்தையும் நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மிதுன ராசி அன்பர்களே, நேர்மை தவறாமல் இன்று நீங்கள் நடந்து உங்களுக்கு வேண்டியவர் ஒருவருக்கு நல்லதை செய்யும் நாள் இந்த நாள். இந்த நல்லது செய்வதில் கிடைக்கும் வெற்றி உங்கள் நேர்மைக்கு கிடைத்த பரிசு. கடகராசி அன்பர்களே, ஒரு புது வழியில் பணியாற்றி புது முறையை கையாண்டு கஷ்டத்தை போக்குவதும் நல்லதை வரவழைப்பதும் இன்று உங்களுக்கு எளிதாகும்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு பட்டம் உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு, எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டு இந்த பெருமையை பெற்றுக்கொள்வீர்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு தேவையான ஒரு அனுபவம் இன்று நடக்கும். இந்த அனுபவத்தின் காரணமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையை அறிந்து கொள்வீர்கள். அந்த வகையில் இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, செயலில் தவிப்பு, எதை செய்வது எப்படி செய்வது, மனதில் குழப்பம், செய்தால் நன்றாக இருக்குமா இருக்காதா, இந்த நிலை நாள் முழுவதும் இன்று உங்களுக்கு நீடிக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, பேச்சு ஒரு கலை. இதுபோல் பேசினால் எவரும் மயங்குவர் என்றும் இருக்கிறது. அதுபோல் பேசினால் யாருமே கேட்க மாட்டார்கள் என்றும் இருக்கிறது. எல்லோரும் விரும்பும் பேச்சை இன்று நீங்கள் பேசுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி நீங்கள் விரும்பும் பொருளை பெற்றுத் தருவதாக இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, பேச்சில் வாக்குறுதியில் கவனம் தேவை. நடக்க முடியாத ஒன்றை நடத்தி காட்டுவதாக இன்று நீங்கள் சொல்லக்கூடும். ஆனால் அது நடக்காதே. எனவே கொடுக்கும் வாக்குறுதியில் கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, சொல்லுக ஒரு சொல்லை அச்சொல்லை பிரிதொரு சொல் வெல்லாவிடத்து. அதுபோன்ற பேச்சை, வெல்ல முடியாத ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேசி உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம் நற்பெயரை வாங்குவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் எதை செய்தால் நமக்கு நன்மை உண்டாகும் என்ற ரகசியத்தை, நுணுக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.